அட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மசாலா பொருட்களை வச்சு அப்படியே கடைகளில் கிடைக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ், அதுவும் இறால் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் செய்கிறதுக்காக இறால் வந்து ஒரு கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு மசாலாவை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுறலாம். அதுக்கிடையில் பாசுமதி ரைஸ் வந்து முக்கால் வேக்காடு வேக வச்சு அதை வடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணி நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ இறால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் இறால் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துருங்க, ஓரமாக இருக்கட்டும். நல்ல ஒரு அகலமாக பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், வெங்காயம், முட்டைகோஸ், கேரட், அது கூடவே குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கரம் மசாலா, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சோயா சாஸ் இருந்தால் போடுங்க, இல்லைனா வேண்டாம். இது கூடவே டொமேட்டோ சாஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஓரமாக எடுத்து விட்டுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி சுருள்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பொரிச்சு வச்சிருக்க இறாலையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது மசாலா எல்லாம் நல்லா இறங்கி வரும். வடித்து வச்சிருக்க பாசுமதி ரைஸையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஹையில் அடுப்பை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக மல்லி இலைகளை தூவி இறக்குனீங்கன்னா அருமையான இறால் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.